அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi. sani vakra peyarchi கடகராசி காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி உங்கள் ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டே கால் நாள் தான் டைம் எடுத்துக்குவார். ஆனால் சனி வந்து இருக்கிறதுல மெதுவான கிரகம், மந்தமான கிரகம், ஒரு ஸ்லோவான கிரகம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். இருக்கிறதுலே அதிகமாக லே டைம் எடுக்கிற கிரகம் சனி தான். ரொம்ப லேட்டாக லேட்டு லேட்டு டிலேனாலே உங்களுக்கு சனி தான். ரொம்ப ஒரு ஸ்லோவான கிரகம் சனி, டெட் ஸ்லோன்னு சொல்லலாம், மந்தமான கிரகம். ஆனால் சந்திரன் வந்து பாருங்கள் அப்படியே ஆப்போசிட்டு, வேகமாக செயல்படக்கூடிய கிரகம் சந்திரன் தான். பொதுவாக கடகராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வேகமாக செயல்படுவாங்க, பிரயாணங்கள் மேலே விருப்பமாக விருப்பம் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, இறக்க குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்காது, கண் கலங்கிடுவாங்க. ஒரு மனிதநேயம், ஒரு யதார்த்தமான ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்கள் கடகராசி நேயர்கள்கிட்ட பார்க்கலாம், யதார்த்தமாக நடந்துக்குவாங்க. நிறையா கடகராசிக்காரங்க பாருங்கள் குழப்பவாதியாக கூட இருப்பாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது நீர் கிரகம். நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் ஒரு கல்லை தூக்கி போட்டால் கலங்கி போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் குழப்பவாதியாக இருப்பாங்க. கற்பனை வளம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினச்சா அதையவே ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்கள் தான். ஆனால் நல்லவங்களாக இருப்பாங்க. அன்புக்கு அன்பு, பாசம், இறக்க குணம், ஈவு இறக்கம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சனி வக்கரமாகறனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தோம்னா, ஏன்னா உங்களுக்கு எட்டில் சனி இருக்கார், எட்டாம் இடத்துல சனி இருந்து அஷ்டம சனி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இப்போ எதாக இருந்தாலும் உங்களுக்கு தடையாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருந்திருக்கும், தொழிலில் பிரச்சனை இருந்திருக்கும், எதாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தான், தடையாகவே போயிட்டுருக்கும் உங்கள் வாழ்க்கை. முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்கள் நீங்கள் அசிங்கமானப்பட்டுருக்கீங்க, பணப்பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை சுற்றி நிறைய பிரச்சனைகள் தேடி வந்துட்டுருக்கு உங்களுக்கு. ஆனால் இப்போ இந்த எட்டாம் இடத்துல இருக்க சனி வக்கரமாகறனால ஒரு சில விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு மாறும், சில மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. ஏன்னா சனிங்கிறது மெதுவான கிரகம். அப்போ அவர் வக்கரமாகறனால அவர் இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
வக்ரம்னா ஒருத்தர் இப்போ நேராக போயிட்டுருக்காங்க, திடீர்னு ஒரு ரிவர்ஸாக வர்ற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? வேகமாக ஜாகிங்கோ இல்லை வாக்கிங் போயிட்டுருக்காங்க, ரிவர்ஸ் வர்ற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் வக்ரம்ங்கிறது. ஒரு ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம், ஒரு தெளிவு இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த வேகமாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருவார் சனி. ஒரு மெதுவான கிரகம் வக்ரம் அடையிறதுனால தன்னோட இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். இப்போ மெதுவான கிரகம் வேகமாக செயல்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ அது மெதுவான கிரகம் உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸாக செயல்படுறதுனால அந்த பிரச்சனை கொடுத்துட்ருக்க சனி, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்க சனி ஒரு வக்ரம் அடையிறதுனால பிரச்சனைகளை கம்மியாக போகுது உங்களுக்கு. இந்த நாலரை மாதம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ரம் அடைவார். உங்களுக்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் கடகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சில சின்ன சின்ன தடைகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன நல்ல விஷயங்களை பார்க்க போகிறீங்க. இப்போ சனி வக்ரம் அடைகிறது உங்களுக்கு நல்லது தான், பாசிட்டிவ் தான் உங்களுக்கு, கெட்டது கிடையாது, நல்லது தான். இப்போ gurupeyarchi உங்களுக்கு சாதகமாக தான் உங்களுக்கு இருக்குது. நடந்த gurupeyarchi, அந்த குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். எங்கே இருக்கார்? ரிஷபராசியில் இருக்கார். அது உங்களுக்கு சாதகம் தான், லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் ஒரு சின்ன சின்ன வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். ஆனால் புதுசாக யாரும் தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. அஷ்டம் சனி முடிகிற வரைக்கும் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது, இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புதுசாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இந்த நாலரை மாதம் வராது உங்களுக்கு. ஏன்னா எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக சரியில்லை கடகராசி நேயர்களுக்கு. அது பூச நட்சத்திரக்காரங்க, punarpoosam நட்சத்திரக்காரங்களாம் படாத பாடுபட்டிருப்பீங்க. இந்த வருடம் ayilyam நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன தடங்கள் வரதான் செய்யும். ஆனால் இந்த நாலரை மாதம் பயன்படுத்திக்கிங்க. இந்த நாலரை மாதம் சின்ன சின்ன நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். முழுசாக உங்களுக்கு அஷ்டம் சனி உங்களுக்கு விலக கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மார்ச் கடைசியில் தான் உங்களை விட்டு விலகும். ஆனால் இந்த சனி வக்ரம் அடையிறனால உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். சரிங்களா? புதுசாக பிரச்சனை ஆரம்பிக்காது உங்களுக்கு. ஒரு சில பேருக்குள்ள புதுசாக பிரச்சனை உருவெடுக்கும், புதுசாக பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிக்காமல் இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இருந்து வந்த அந்த தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கம்மியாகும் இந்த நாலரை மாதம். ஏன்னா நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க, நிறைய ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்க நம்பி ஏமாந்துருப்பீங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கி ஏமாந்துருப்பீங்க, அதை வேலை வா வேலை வாங்கி தரேன்னு பார்த்து பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து கடகராசி நேயர்கள்லாம் ஏமாந்து போயிருப்பீங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். அடுத்தவங்க முன்னேறி போயிட்டே இருக்காங்க, உங்களோட உங்களுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இல்லை. ஆனால் நல்லவங்களாக இருப்பீங்க. கடகராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா நல்லவங்க தான். ஏன்னா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி கிரகம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா என்ன நிலைமையில் இருக்கார் பாருங்கள், ரொம்ப முக்கியங்க. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உடல் காரகன், மனோகாரகன் சந்திரன். நீர் கிரகம் சந்திரன் வந்து நீர் கிரகம்.
ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து தேய்பிறையில் இருக்காரா வளர்பிறையில் இருக்காரா, அதாவது வளர்பிறை சந்திரனா இல்லை தேய்பிறை சந்திரனா பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். மனதுக்கு அதிபதி சந்திரன், உடல் காரகன் சந்திரன், உடலுக்கு அதிபதி சந்திரன் தான். இப்போ சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா மைண்ட் அவங்க ஸ்டடியாக வேலை செய்யாது, ஏதோ குழப்பத்திலே இருப்பாங்க. ஹெல்த் ப்ராப்ளம் வரும், அடிக்கடி ஹெல்த் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை எதுவும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சந்திரன் ரொம்ப முக்கியம். சனி எங்கே இருக்க, எங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நல்லா இருக்காரா கெட்டு போயிருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா ஆயுளுக்கு அதிபதி சனி தான், தொழிலுக்கு அதிபதி சனி தான். இப்போ சனி எட்டாம் இடத்துலேருந்து வக்ரம் அடையிறனால அந்த அசிங்கம், அவமானம், கண்டம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. அதெல்லாமே கம்மியாக போகுது, பிரச்சனைகள்லாம் கம்மியாக போகுது. வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க, சரிங்களா? எட்டில் சனி இருந்து வக்ரமாகறனால ஒரு சில பேர்த்துக்கு வாகனத்து மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்து மூலமாக சில பிரச்சனைகள் வரும், எல்லாத்துக்கும் நடந்துடாது, ஒரு சில பேர்த்துக்கு, சரிங்களா? வண்டி வாகனத்தை மட்டும் கவனமாக போங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, சரிங்களா? யாருக்கும் ஜாமீன் போடுத்து கையெழுத்து போட்டு மாட்டி மாட்டிக்காதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு நடக்கும். இந்த சனி வக்ரம் அடையிறனால புதுசாக அதிகமாக உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிக்காது, புதுசாக பிரச்சனை வராது. உங்களுக்கு இரு இருந்து வந்த அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் கம்மியாகும் உங்களுக்கு சனி வக்ரம் அடையிறனால, சரிங்களா? ஏன்னா மனக்கசப்பு, போராட்டம், பிரச்சனைகள், கடன் தொல்லை, வியாதி இதெல்லாமே சனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். இதை சனி வக்ரம் அடையிறனால இதெல்லாமே உங்களுக்கு கம்மியாக போகுது. நல்ல ஒரு காலகட்டம் சொல்லிடலாம். சூப்பர்னு சொல்லிட முடியாது, ஒரு நல்ல ஒரு காலகட்டம். அருமையாக இருக்குன்னு சொல்லிட முடியாது, ஒரு சுமாரான ஒரு காலகட்டம், ஒரு நல்ல ஒரு காலகட்டம் சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு தேவை என்ன? நிம்மதியான தூக்கம், தேவையான அளவுக்கு பணம், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறது, இதுதான் எல்லா ஒரு மனுஷனும் எதிர்பார்ப்பாங்க. இந்த நாலரை மாதம் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகிறதுனால கண்டிப்பாக உங்களால் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களெல்லாம் எப்படி இருக்குது, உங்கள் வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இனிமேல் என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன தொழில் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா, வியாபாரம் பண்ணலாமா, கூட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா, திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகுமா இல்லை ஃபெயிலியர் ஆகுமா, வெளிநாடு போகலாமா வேண்டாமா, எந்தெந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக அமைவாங்க, உங்களோட அதிர்ஷ்ட நிறம் என்ன, லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, எப்போ செட்டில் ஆவீங்க, லைஃப்பில் எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ நல்லா இருப்பீங்க, இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.